இறை அரசின் மங்களமே இன்பம் பொங்கும் நாளினிலே.
அளவிலே ஒரு முக்கியமான நாள் சிறப்பிக்கப்பட்டது. என்ன நாள்? செப்டம்பர் 8.
அன்னை மரியாள் பிறந்த நாள். அன்னை மரியாள் பிறந்த நாள்.
அன்னை மரியாளுடைய பிறந்த நாள் இல்லையா? அன்னை மரியாளுடைய இந்த பிறந்த நாளை நம்முடைய தமிழக ஆயர் பேரவை பெண் குழந்தைகளின் தினமாக கொண்டாட நமக்கு அழைப்பு விடுத்தது. பெண் குழந்தைகளின் தினமாக செப்டம்பர் 8ஆம் தேதி கொண்டாட நமக்கு அழைப்பு விடுத்தது. எனவே அந்த நாளை சிறப்பிக்கும் விதமாக நம்முடைய பங்கில் இருக்கின்ற 3ஆம் வகுப்பு முதல் 12 வயது வரை இருக்கின்ற பெண் பிள்ளைகளை நாம் இன்று சிறப்பாக அழைத்து சிறப்பிக்கவிருக்கின்றோம். அவர்களுக்காக ஜெபிக்கவிருக்கின்றோம். பெண் பிள்ளைகள் இங்கே நம்முடைய பீடத்திலே எழுதப்பட்டிருப்பது போல என்ன போட்டிருக்காங்க முன்னால? இயேசுவின் கண்மணிகள், எங்கள் வீட்டு தேவதைகள். ஒவ்வொரு குழந்தையும் கடவுளால் நமக்கு கொடுக்கப்படுகின்ற ஆசீர்வாதம். அதுவும் சிறப்பாக பெண் குழந்தைகள் நம்முடைய குடும்பத்தை மிகவும் அழகாக்குகின்ற, சிறப்பாக்குகின்ற, மகிழ்ச்சியாக்குகின்ற அற்புதமான தேவதைகளாக நம்முடைய குடும்பங்களிலே திகழ்கின்றார்கள். எனவே இறைவனுக்கு நன்றி என்று சொல்லி நாம் நம்முடைய குடும்பங்களில் இருக்கின்ற இந்த பெண் குழந்தைகளுக்காக ஜெபிக்கவிருக்கின்றோம். எனவே இந்த நிகழ்விலே நாம் பக்தியோடு பங்கேற்போம். இப்பொழுது இந்த நாளினுடைய முதல் நிகழ்வாக பெற்றோர் ஒருவர் ஒருவராக தங்களுடைய குழந்தையை அழைத்துக் கொண்டு ஆலய முற்றத்திலிருந்து பீடத்திற்கு வருவார்கள். அவர்கள் இந்த ஆலயத்தினுடைய மையப்பகுதியில் இருக்கிற அந்த ஆர்ச், அந்த வளைவுக்கு அருகாமையில் வந்தவுடன் நம்முடைய பங்கின் சார்பாக அவர்களுக்கு பூக்கள் கொடுத்து இனிப்பு தந்து அவர்களை பங்கின் சார்பாக வரவேற்று நாம் இங்கே அவர்களுக்கு மரியாதை செய்யவிருக்கின்றோம். எனவே இந்த முதல் நிகழ்விலே நாம் எல்லோரும் இணைந்து பக்தியோடு பங்கேற்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.